Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வீடியோ வந்து, ஸோ நம்ம சென்டர்ல இருந்து ரெக்கவரி ஆனாங்க, அவங்களோட ஃபீட்பேக் என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்வலாக ஒரு பேஷண்ட் வந்தாங்க அப்படின்னா one or two months or three months இருக்காங்க. ஒரு சிலர் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகி ஃபுல்லாக போகிற ஸ்டேஜ் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் காரணமாக ஒரு பர்டிகுலர் மந்த்ஸில் இருந்துட்டு திருப்பியும் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம். திருப்பி எகைன் வந்து அவங்க அதை வீட்டில் அட்வைஸ் பண்ணுவோம், எக்ஸசைஸ் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணிட்டு ஒரு பர்டிகுலர் டூரேஷன் கழிச்சு வருவாங்க. ஸோ அது வந்து என்னன்னா ஒன் மந்த்தாக இருக்கலாம், ஃபிஃப்டீன் டேஸாக இருக்கலாம். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா சாரோட நேம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஆரோக்கியசாமி. இவங்க திருவண்ணாமலையிலேருந்து வராங்க. ஆக்சுவலாக வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது ப்ளஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு எண்பத்தஞ்சு நாள் நம்ம சென்டர்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. Pro care physiotherapy and rehabilitation சென்டர்ல எயிட்டி ஃபைவ் டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஆன் அண்ட் ஆஃபாக எடுத்திருக்காங்க. அந்த எயிட்டி ஃபைவ் டேஸ்ல என்ன நடந்துச்சுன்னு அவங்கள்ட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதை என்னன்னு பார்த்துருவோம். சரிங்க மேடம், சொல்லுங்க, நீங்க வரும்போது சார் எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கு உபயோகமா இருக்கும். சொல்லுங்க மேடம். சொல்லுவாங்க.
நாங்கள் வரும்போது எங்கள் சார் எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாக்கிங்கே சரியாக இல்லை, கொஞ்சம் தத்தி தான் ஒரு மாதிரி தாங்கி தான் நடப்பார். இப்போ வாக்கிங் நல்லா இருக்குது. கை மூமெண்ட்டு சுத்தமாகவே இல்லை. நாங்கள் ஆறு மாதமாக வீட்டில் பிசியோ கொடுத்தோம், அந்த மூமெண்ட்டு வரவே இல்லை. இப்போ இங்கே வந்து பிசியோ கொடுத்ததுக்கப்புறம் இருபத்தி மூணு நாள்லேயே கை தூக்க ஆரம்பித்தார். இப்போ நாங்கள் எண்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் கை நல்லா தூக்குறாரு. ஓரளவுக்கு ஒரு பொருளை பிடிச்சி எடுக்கிற அளவுக்கு இருக்குது. எங்களுக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது.
ஓகே மேடம், ஒரு சந்தோஷம். ஒரே செகண்ட் மேடம். ஸோ சாரோட வெரைட்டி பார்த்தீங்கன்னா எம்சிஏ ஸ்ட்ரோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டட் கேஸ், அதாவது கிரேனியோட்டமி பண்ணியிருக்காங்க. கிரேனியோட்டமி பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செவன் மந்த்ஸ். மேடம் எவ்வளோ நாள் நீங்கள் வீட்டில் இருந்தீங்க எக்ஸாக்டாக? ஒரு ஆ ஒரு ஆறு மாதம் அந்த கோல்டன் பீரியடே பார்த்தீங்கன்னா அந்த ஆறு மாத காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா physiotherapy வீட்டில் பண்ணியிருக்காங்க.
ஆறு மாதம் வீட்டில் இருந்தேன் சார்.
அந்த டைமில் அவங்களுக்கு உண்டான அவேர்னஸ் இல்லை. திருவண்ணாமலையில் அவங்க ஒரு மிகச்சிறிய கிராமத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு ஸ்ட்ரோக்னா என்னன்னு தெரியாது, அந்த அவேர்னஸ் இல்லை. அந்த ஆறு மாச பீரியட் அதில் போச்சு. அந்த ஆறு மாச பீரியட் முடிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த சைடில் மூமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக, சாரி லெஃப்ட் சைடில் மூவ்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா சுத்தமாக மூவ்மெண்ட்டே கிடையாது. ஆனால் அவங்கள்ட்ட திரும்பி திரும்பி கேட்குற விஷயமே, சார் physiotherapy பண்ணால் வந்துருமா, நாங்கள் வீட்லேயும் அதை தான் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் சென்டரே அதை தான் பண்ண போறேன்னு சொல்றீங்க, பண்ணால் ரெக்கவரி ஆகுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக அதுக்கு சொன்ன ஒரே பதில் தான், மேடம் நீங்கள் வீட்டில் பண்ணுறதுக்கும் சென்டரில் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, வீட்டில் ஒரு தடவை பண்ணிட்டு விட்டுருவீங்க, திருப்பி அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் அடுத்த செஷன் ஆஃப் physiotherapy போகும். பட் ஆனால் சென்டரில் அப்படின்னா எவ்ரி டே அந்த ஒரு ஒன் டேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் செஷன்ஸ், ஒரு செஷன் ஒரு ஹாஃப் அன் அவர் பண்றோம்னா அடுத்த ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் கழிச்சு அடுத்த செஷனுக்கு போவோம். இந்த மாதிரி அந்த கண்டினியூஷன் இருக்கும்போது என்னன்னா பிரெயின்ல வந்து நியூரான்ஸோட கனெக்ஷன், அதாவது அந்த ரீவயரிங் ப்ராசஸ் வந்து நல்லா போகும். ஸோ ஒரு வேலை செய்யற மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸ்கூல்ல ஒரு குழந்தை போச்சுன்னா எப்படி ஸ்கூல்ல படிக்கும்போது நல்லா அந்த மாதிரி வந்து எக்ஸசைஸ் உங்களுக்கு தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அதுதான் மேடம் அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ரெக்கவரி ஆனாங்க. ஆக்சுவலாக அவங்க பிளான் பண்ணி வந்ததே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஒன் மந்த் கழிச்சு அவங்களுக்கு கொடுத்த நான் பிளான் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் ஒண்ணுமே இல்லைங்க. ஏன் இந்த இடத்துல பர்டிகுலராக சொல்றோம் அப்படின்னா எம்சிஏ ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஸ்ட்ரோக் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா நான் ஒரு மாசத்துல ரெடி ஆயிருவேன். அவங்களும் நினைச்சிட்டு இருந்தது அப்படிதான். மேடம் சொல்லுங்க மேடம், இந்த பாயிண்ட் நிறைய பேத்துக்கு தெரியும், இந்த அவேர்னஸ் தான் நிறைய பேத்துக்கு இல்லை.
நாங்கள் இங்கே வந்து சாருக்கிட்ட கேட்கும்போது ஒன் மந்த்தில் கை வர வச்சிருவீங்களா அப்படின்ற பிளானில் தான் சார்கிட்ட கேட்டுட்டு வந்தோம். ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஒரு ஒரு மூமெண்ட் வரத்துக்குமே கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிய வந்துச்சு. நீங்கள் வீட்டில் பிசியோ கொடுக்குறீங்கன்னா அது எவ்வளோ நாளைக்கு நம்ம கொடுத்தாலும் மூமெண்ட்டு வெளியில் தெரிய மாட்டேங்குது. நம்ம சென்டருக்கு வந்து கொடுத்தோமா அந்த மூமெண்ட்டு ஒரு மந்த்தில் ஒன் மந்த்தில் தெரியுது. அதனால் நீங்கள் சென்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்ல வந்துடும், டூ மந்த்ஸ்ல வந்துருங்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஃபிக்ஸட் கிடையாது. பட் எம்சிஏ ஸ்ட்ரோக்குங்கிறது வந்து ஒரு எம்சிஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிடில் செரிப்ரல் ஆர்டரி, மூளையில வந்து மேஜரான பார்ட்டுக்கு சப்ளை பண்றது. ஸோ அந்த இடத்துல வந்து கட் ஆச்சுன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து கட் ஆனது மாதிரி கைக்கு முக்கியமான வேலை செய்ய வைக்கிறது. இதே வந்து ஒரு ரைட் சைடில் போகுதுன்னா ஸ்பீச்சும் போயிடும். இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சென்டர்ல பண்றோம் அப்படின்னா சீக்கிரமா ரெக்கவரி ஆவாங்க. என்னதான் நீங்க திருப்பி திருப்பி பண்ணாலும் ஒரு பிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷன்ல நடக்கும்போது அது அடுத்த ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிக்கும். ஸோ இது இப்போ அவங்க அந்த ஸ்டேஜை தான் கடந்திருக்காங்க. இதுல என்ன விஷயம் சொல்றோம் அப்படின்னா நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, சார் நான் ஒன் மந்த்ல ரெடி ஆயிருவேனான்னு கேட்பேன். கண்டிப்பா ஒன் மந்த்ல ரெடி ஆக முடியாது. ஸ்ட்ரோக்குங்கிறது அவங்களுக்கு உண்டான உண்டாயிருக்க இடத்தம் இடம் அந்த இடம் எந்த ஆர்டரி லெவல்ல போயிருக்கு, அது வந்து ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக் அந்த வெரைட்டியை பொறுத்து அந்த டைம் வித்தியாசப்படும். அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் இவரை பத்தி சொல்லணும், சாரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் ஒரு விஷயம் சொன்னோம்னா நல்லா எனர்ஜெட்டிக்கா ட்ரை பண்ணுவார். அதுதான் முக்கியமான விஷயம். அந்த எனர்ஜெட்டிக்கா ட்ரை பண்ணாங்கன்னா சீக்கிரமே வெளியில வந்துட முடியும். பட் அவங்க இந்த ஒரு ஷார்ட் பீரியட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் மேனேஜ் பண்ற அளவுக்கு வெளியில வந்துட்டாங்க. இருந்தாலும் சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்தாதான் கை வந்து ஃபுல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூஸ்வலா அவங்க வீட்டுல சொ என்ன பண்ணணுங்கிறத சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு எகைன் ஒரு பர்டிகுலர் டூரேஷனுக்கு அப்புறம் அவங்கள கால் பண்ணி திருப்பி வாங்க வந்து என்ன இருக்குன்னு சொல்லி பண்ணி இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட தன்மையை பொறுத்து மூணு மாசத்துல இருந்து ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கூட போகலாம் ஒரு சிலருக்கு. என்னோட டிராவலிங்ல ரெண்டு மாசத்துல சரியானவங்களும் இருக்காங்க, மூணு மாசத்துல சரியானவங்களும் இருக்காங்க, ஒன்னே முக்கால் வருஷம் கழிச்சு ரெடியானவங்களும் இருக்காங்க. ஸோ இது எல்லாம் ஏன் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே கொடுக்குறோம் அப்படின்னா, ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னா அதோட முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம ரெக்கவரி ஆக மாட்டோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துருவாங்க. அதுலயும் ரெண்டாவது ஸ்ட்ரோக்கு ஸ்ட்ரோக்குக்கு ஆப்ரேட் பண்ணவங்க அவங்கள ரொம்ப கேர்ஃபுல்லா ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் ஃபாலோ பண்ணி வந்தா கண்டிப்பா இந்த பக்கவாதத்துல இருந்து வெளியில வந்துட முடியும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு அவேர்னஸ் கிடைச்சி இனி பக்கவாதம் இல்லாம ஒரு சமுதாயம் உருவாகணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வீடியோ சொல்றோம். ஸோ அடுத்த விஷயத்தை அவங்கள்ட்ட கேட்டுப்போம். மேடம், இங்க உங்களுக்கு சாப்பாடு ஃபுட்டுலாம் எப்படி இருந்துச்சுங்க மேடம்?
சாப்பாடுலாம் நல்லா இருக்கு. எல்லாமே மில்லட் ஐட்டம் கொடுக்காங்க. உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது. நல்லா இருக்கு சாப்பாடு. அதே மாதிரி இங்கே சேஃப்டியாகவும் இருக்குது. நமக்கு எந்த பயமும் கிடையாது. நான் வரும்போது பயந்துட்டே வந்தேன். கோயம்புத்தூர் போகிறோம், எப்படி இருக்குமோ, தனியாக போகிறோமேன்னு பயந்துட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த பயமே இல்லை. பத்திரமா இருக்கலாம். சாப்பாடும் நல்லாயிருக்கு. ஸ்டாஃபுங்க எல்லாமே நல்லா கைட் பண்ணுறாங்க. எல்லாருமே நல்லா சந்தோ நல்லா ஃப்ரெண்டாக பழகி நல்லா பார்த்துக்கிறாங்க. நல்லா இருக்குங்க.
Okay
சாருங்க, மேம் எல்லாமே ஒரு ஃப்ரெண்டாக ஃப்ரெண்டாக இருக்காங்க.
okay madam, very good, ரொம்ப சந்தோஷம். மேடம், உங்களுக்கு பிசியோதெரபிக்கு நான் சொன்ன பிளானும் உங்களுக்கு நீங்க இருக்கிறப்போ உங்களுக்கு கிடைக்கிற பிளானும் எப்படி இருக்குங்க மேடம்? அந்த டைமிங்க்கு நான் ஒரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிளானை கிரியேட் பண்றோம், அந்த பிளான் பிரகாரம் நடக்கும்னு சொல்றேன். அந்த பிளானை பத்தி ஒரு இது சொல்லுங்க மேடம், உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க மேடம்.
சார் வந்து நாங்கள் ஜாயின் பண்ண அன்றைக்கி சொன்னார், நாங்கள் இந்த ஒன் மந்த்தில் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும்னு சொன்னார். நானும் சரி பார்க்க என்ன தான் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் கண்டிப்பாக சார் சொன்ன மாதிரி இருபத்தி மூணு நாள்லேயே எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த அளவுக்கு கை தூக்குனார். ஒரு மூமெண்ட்டுமே இல்லை, இந்த கையில் ஒரு மூமெண்ட்டுமே இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு தூக்குனார். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ம ஒன் மந்த்து கழிச்சு வீட்டுக்கு கிறிஸ்மஸ்க்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்தோம். எங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நம்ம திரும்ப போயிட்டு செய்யலான்னு வந்தோம். வந்ததுக்கப்புறம் திரும்பவுமே எங்கள் வீட்டுக்காரர் எக்ஸசைஸ் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ இந்த அளவுக்கு கையை தூக்குறாரு. கை விரலு இந்த பொருள் கொடுத்தோமா பிடிக்கிற அளவுக்கு இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே, ரைட் மேடம், சந்தோஷம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிளான் கொடுப்போம். ஸோ அவங்களோட தன்மையை பொறுத்து, ஸோ எந்த வந்து எப்போ ஜாஸ்தி பண்ணணும், அப்பர் லிம்னா கைக்கு எக்ஸசைஸ் எவ்வளோ கொடுக்கணும், காலுக்கு எவ்வளோ எக்ஸசைஸ் கொடுக்கணும், அந்த தன்மையை தனித்தனியாக பிரித்து கொடுக்குறோம். ஸோ இதில் முக்கியமான விஷயம், இவங்களுக்கு இவ்வளோ தூரம் ரெக்கவரி ஆனதுக்கு ரீசன் வந்து அவங்களோட கோஆப்ரேஷன். ப்ளஸ் இதில் வந்து என்னென்னா, அவங்க மிஸ்ஸஸ் மேடம் ஒரு டீச்சர், ஆக்சுவலாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எப்படி ஒரு கவனமாக பொறுப்பு எடுத்து சொல்லுவாங்களோ, அவங்க ஹஸ்பண்டுக்கு அந்த மாதிரி என்னோட செஷன் முடிச்சதுக்கப்புறம் ரூமில் போய் என்ன பண்ணணும்னு என்கிட்ட பர்டிகுலராக கேட்பாங்க. கேட்டு சார் நான் சூ ரூமில் போய் நான் என்ன பண்ணணும் சார் அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி ரிஸ்ட் மூமெண்ட் அசைங்க அப்படின்னு சொன்னான்னா அதை ப்ராப்பராக செஞ்சுட்டு வந்து சார் செய்யறது கரெக்டாக அப்படின்னு அந்த பொறுப்புணர்வு, அந்த அதுதான் முக்கியமான விஷயமே. அந்த பொறுப்புணர்வு நடந்து அது அடுத்த லெவலுக்கு நகரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாலுமே அவர் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நடக்கிறாரு, கை விரல் அசைக்கிறாரு அப்படின்னா அவங்க பொறுப்பு தான் மிகமான முக்கியமான விஷயம். நாங்கள் எங்களோட வேலையை செஞ்சிடறோம், அதுக்கப்புறம் பேக் ஒர்க் அவங்களும் செய்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷம். மேடம், ஓவரால் ப்ரோ கேர் பிசியோதெரப்பியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரோக் உள்ளவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்களும் நம்மள்ட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ரீசனுக்காக இல்லை, ஒரு இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் இருக்குன்னு தெரிய வரும் எல்லாத்துக்கும். வந்தால் அவங்களும் பயன் பெறுவாங்க. முக்கியமாக நீங்களும் வரும்போது என்கிட்ட சொன்ன விஷயம், ஆறு மாதம் கழிச்சு தான் வந்தீங்க சார், உங்கள் சென்டர் இருக்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ தெரிஞ்சு வந்திருக்கீங்க. இதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க அப்படின்னு சொல்லுங்க மேடம்.
உண்மையாக ப்ரோ கேர் அப்படின்னு சொன்னீங்களா, ஒரு கோயில் மாதிரி. இங்கே வந்து யாரும் வந்து என்னால் இங்கே எப்படி சொல்கிறது, இங்கே வந்து என்னை நல்லா ஆகலைன்னு சொல்லிட்டு யாரும் போனது கிடையாது. எல்லாருமே நல்லா இருக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு நல்லா செய்கிறாங்க. எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்களும் சரி, இந்த இடமும் சரி, எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் வேறு இடத்துல போயிட்டு காசை செலவு பண்ணி சரியாகலேன்றதை ஃபீல் பண்ண பண்ணுறதை விட என்னோட மனசுக்கு ப்ரோகேர் பிடிச்சிருக்கு, இங்கே வந்தால் நல்லா இருக்கலாம், நல்லா குணமாயிட்டு போகலாம்.
ஓகே மேடம், ரொம்ப சந்தோஷம். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. இது ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாரும் வந்து வெகு சீக்கிரம் அடுத்த லெவலுக்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவனை கேட்டு விரும்பி கேட்டுக்கிறேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் பக்கவாதமோ, ஒரு ஹெட் இன்ஜுரியோ, ஒரு போஸ்ட் ஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சர்ஜரிக்கு அப்புறம் அவங்க நடக்க முடியறதுக்கு யாராவது இருந்துச்சுன்னா எங்களை அப்ரோச் பண்ணலாம். கண்டிப்பாக அடுத்த ஸ்டேஜுக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக என்னோட மிக முக்கியமான ஒரு நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிட்டுக்கு அப்புறம் ஸ்ட்ரோக் வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூஸாக இருக்குது. ஸ்ட்ரோக் நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இருக்குது. அந்த ஸ்ட்ரோக்கில் ஸ்ட்ரோக் இல்லாத ஒரு சமுதாயமாக உருவாக்கணும் அப்படிங்கிறத என்னோட மிக முக்கியமான ரீசன். நிறைய பேர் வந்து கொரோனா தான் நிறைய பாதிக்குதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. ஸ்ட்ரோக் ஒரு நாளைக்கு வந்து அதோட ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கு. இதே மாதிரி போச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த பிரச்சனை ரொம்ப மோசமாக மாறிடும். ஸோ அதனால இந்த விஷயத்துக்கு உண்டான அவேர்னஸ் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். இன்னும் வரக்கூடிய வீடியோவிலையும் பார்க்கலாம். சார் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சாரோட வீடியோஸ் வந்தப்போ எப்படி இருந்தாங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு அவர் ஹேண்ட் எக்ஸசைஸ், சாரோட வீடியோவே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அவேர்னஸாக இருக்கும். சார் என்னை எடுத்து வீடியோ எடுத்து பண்ணுங்க, ஒரு நாலு பேர் பார்த்து பயனடைட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொன்னாங்க. இவரோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் அவரோட வீடியோஸ் பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். Thanks thanks for வாட்சிங். Thank you.